ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவத்தில் பிரதோஷ மாமா தொடர்பானது ஒன்று பார்க்குறோம். அவர் எப்படிப்பட்ட பக்தர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவருக்கு பக்தி எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு Periyava மேலே ஒரு சரணாகதி வச்சிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். Periyava படம்னே சொல்ல மாட்டார், பெரியவாம்பர். Periyava விக்கிரகம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது, பெரியவான்னு சொல்லணும்பர். Periyava நன்னா இருக்கார் அப்படி சொல்லணும்பர். அவர் ஒரு அனுஷத்தில் ஒரு ஜெயந்தி உற்சவம் முடிச்சுட்டு மத்தியானம் ஒரு மூணு மணி இருக்கும் உட்காந்துருக்கார். எல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கா, போயின்னு இருக்கு. இப்போ இந்த சமையல் ஹெட் குக்கு சொல்லுவோம் இல்லையா, சமையல் பொறுப்பாளர், அவர் விற்ற வர்றார். இவற்றை வந்துட்டு நிற்கிறார். அப்புறம் பார்த்துட்டு என்ன அப்படிங்கிறார். ஆனால் அரிசி மூட்டையெல்லாம் காலி ஆகிடுது, அரிசி மூட்டைலாம் காலி ஆகிடுது. இப்போ அடுத்து கொஞ்சம் வேணால் போடணும், உடனே போடணும். இன்றைக்கி ராத்திரி வேற சித்திரான்னங்களாக நம்ம போட போகிறோம். சித்திரான்னம்னா கலவை சாதம்னு அர்த்தம். புளியஞ்சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம்லாம் இதெல்லாம் சித்திரான்னங்கள்னு சொல்லுவார். கலந்த சாதம்னு பேர். அதெல்லாம் போடணும், அதுக்கு அரிசியெல்லாம் இப்போவே வேணும் அப்படிங்கிற. அவ்வளோதான். அதாவது அரிசி மூட்டை அப்போ இல்லை, காலி ஆகிடுத்து, எல்லாம் ஸ்டாக்கு காலி ஆகிடுத்து. பிரதோஷ மாமா பதில் சொல்லணும். அப்படியா, நான் சரி நான் ஏற்பாடு பண்ணுறேன், இங்கேருந்து வாங்கிட்டு சொல், ஏதோ சொல்லணும். சொல்ல ஆரம்பிக்கலை. அந்த சமயக்காரர் சொல்லி முடித்த மறு வினாடி அவள் கிரகத்து வாசலில் ஒரு அம்பாசடர் கார் வந்து நிற்கிறது. அம்பாசடர் கார் நிற்கிறது.
இந்த கார்லேருந்து இறங்குறவர் யாருன்னா அரக்கோணம் பரசுராமையர்னு பேரான். அரக்கோணம் அவருடைய மனைவி டிரைவர். இவர் ரெண்டு பேரும் கீழே இறங்கிட்டு சொல்கிறாளாம் இந்த டிரைவர்கிட்ட, டிக்கியில் இருக்கிற அரிசி மூட்டைலாம் உள்ளே இறக்கவே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஒரு ஆள். பிரதோஷ மாமா பார்த்துட்டே இருக்கார், பார்த்துட்டே இருக்கார். அந்த அரிசி மூட்டையெல்லாம் இறக்கி உள்ளே வைக்கிறார். அந்த டிரைவர் என்ன பண்ணுறார், அரிசி மூட்டைலாம் இறக்கி உள்ளே எடுத்து வைக்கிறார். சமயக்காரர் என்ன சொன்னார், அரிசி மூட்டை இல்லை மாமா, இப்போ யாருன்னு வந்தால் சமைக்கணும், என்ன பண்ணுறது? அப்போல்லாம் இந்த மாதிரி கடைகள்லாம் கிடையாது. இந்த காலத்தில் இருக்கிறது போல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒரு தெருவில் பார்த்தா நாலஞ்சு கடை, அதெல்லாம் அப்போ கிடையாது. ஒரு கடைன்னா தேடி போகணும். பாருங்க, Periyava பிரதோஷ மாமா பதில் சொல்வதற்கு கூட அவகாசம் கொடுக்காம, அதான் முக்கியம். இவர் பதிலே சொல்லலை, பிரதோஷ மாமா யோசிக்கலை. அரிசி மூட்டை இல்லைங்கிறானே, அடடா என்ன பண்ணுறது, யார்கிட்ட கேட்கலாம், யார்கிட்ட கேட்டால் உடனே வரும் அப்படிலாம் யோசிக்கலை, பதிலும் சொல்லலை, அதற்கு அவகாசமே கொடுக்காம, நீ ஏன்டா கவலைப்படுற, நீ பண்ணுற காரியம் எனக்கான காரியம், நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் அப்படின்னு Periyava சொல்வது போல வாசலில் வந்து இறங்கியிருக்கார் Periyava பக்தர். எப்படி இருக்கு பாருங்க. இதைத்தான் நான் சொன்னேன் நேற்று நேற்று முந்த நாளில் சொன்னேன். ஒரு Periyava காரியம்னு நம்ம பணம் வசூல் பண்ணுறோம் அப்படின்னா இவ்வளோ குறையிறதே, இன்னும் இவ்வளோ தேவையாக இருக்கே யோசிச்சா நம்ம Periyava பக்தர் கிடையாது. இதெல்லாம் நம்மாத்து நம்ம பொண்ணு கல்யாணமா, நம்ம பையன் கல்யாணமா, நம்மாத்து விசேஷமா? நம்மாத்து விசேஷம்னா நம்ம கணக்கு பார்க்கலாம், நம்மளோட வருமானம் எவ்வளோ இருக்குது, பேங்க்கில் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஆஹா இவ்வளோ குறையிறதே, இதை யார்கிட்ட எங்கே கேட்குறது, யார்கிட்ட சரி பண்ணுறது, அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இங்கே பாருங்க, Periyava யோசிக்கிறதுக்கு இடமே விடலை, கொடுத்துட்றார், டக்குன்னு அனுப்புகிறார். என் காரியம்டா, நீ பண்ணு, ஜாம் ஜாம்னு பண்ணு நீ அப்படின்னு அனுப்பிச்சி விடுறார், கொடுத்து விடுறார். எப்படி இருக்கும் பிரதோஷ மாமாவுக்கு? அதுதான் அசைக்க முடியாத பக்தின்னு பேர். அந்த பக்தி மட்டும் நம்ம கிட்ட இருந்துடுத்து அப்படின்னா நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், யாருக்கும் கவலைப்பட வேண்டாம், யாருக்கும் கவலைப்பட வேண்டாம். Periyava என் கூட இருக்கார், அவரை நான் பிடிச்சுன்ட்டேன், அவரை நான் சரணாகதி ஆயிட்டேன், அவருக்கு தெரியும் எனக்கு என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எந்த வேலையில் கொடுக்கணும், எல்லாமே தெரியும்.
எனக்கு ஒரு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, Periyava தான் இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கார். இந்த கஷ்டம் எத்தனை நாள் என் கூட இருக்கணும், எத்தனை நாள் இந்த கஷ்டத்தோடு நான் இருக்கணும், எல்லாமே Periyavaளுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு திட்டமான மனசோடு நம்ம இருக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த பக்தி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அசைக்க முடியாத பக்தி. அதுதான் உண்மையான சரணாகதி தத்துவம். அது அதைத்தான் நம்ம வச்சுக்கணும். தாராளமாக பண்ணுங்க Periyavaளுக்கு, எவ்வளோ வேணாலும் பண்ணுங்க. இது Periyavaளுக்கு பண்ணுறோம், Periyavaளுக்கு பண்ணுறோம், வர்றதெல்லாம் Periyavaளுக்கு, வர்றதெல்லாம் Periyavaளுக்கு, அந்த சிந்தனை இருக்கணும். ஒரு பகவானுக்குன்னு ஒரு காரியத்தை பண்ண ஆரம்பித்து அதுலேருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து நம்ம பையில் போட்டோம், நம்ம பாக்கெட்டில் போட்டோம் அப்படின்னா குரு துரோகம்னு பேர். அது நம்ம யார் பேரை சொல்லி வாங்குகிறோம்? Periyavaளுக்குன்னு வாங்குறோன்னா Periyava பேரை சொல்லி Periyava ஜெயந்தி, Periyava உற்சவம், அனுஷத்திற்காக நான் வாங்குறேன், இது அன்னதானத்துக்கு போகிறது, இது புஷ்பத்துக்கு போகிறது, இது வஸ்திரத்துக்கு போகிறது, இது நாகஸ்வர மேளத்துக்கு போகிறது, இது லைட்டுக்கு போகிறது அப்படின்னு நம்ம வாங்குறத நம்ம செலவு பண்ணணும், கொண்டாடணும். கொண்டாடினா Periyava நன்னா வச்சுன்னு இருப்பார். அதுதான் Periyava பக்தி. அந்த பக்தி தான் நமக்கு எந்நாளும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு பிரார்த்தனையாக வச்சுருக்கணும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.